இரு கடல் ஒரு நிலம் வயதாகாத நூல் எழுத்தாளர் அ. Muthulingam அவர்களின் கட்டுரை. ஒரு புத்தகம் என்னிடம் வந்தது. இரு கடல் ஒரு நிலம் என்ற தலைப்பு. தலைப்பே வித்தியாசமாக ஆர்வத்தை தூண்டியது. எழுதியவர் பெயர் விஸ்வநாதன். ஆனால் அது பயண நூல். நான் பயண நூல்கள் படிப்பதில்லை. இங்கே போனோம், இவரிடம் சாப்பிட்டோம், இன்று இதை பார்த்தோம், இன்னது சாப்பிட்டோம் என்று போய்க்கொண்டே இருக்கும். வாசிக்கத் தொடங்கும் பொழுதே அலுப்பை கொடுக்கும். ஏ கே செட்டியாரின் பயண நூல்கள் அத்தனையும் படித்திருக்கிறேன். அவை ஆயிரம் பக்கங்களுக்கு மேல் வரும் சுவையான எழுத்து, சுவாரஸ்யமான தகவல்கள். அப்படி ஒருவரும் இப்பொழுதெல்லாம் எழுதுவதில்லை. புத்தகத்தை அசட்டையாக புரட்டி பார்த்தேன். அமர்ந்த இடத்தில் இருந்து படிக்கத் தொடங்கினேன். நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரே அமர்வில் படித்து முடித்த புத்தகம். என்னை என்ன எழுத்து, என்ன நடை, என்ன வாக்கிய அமைப்பு, எத்தனை விதமான சம்பவங்கள். புத்தகத்தை கீழே வைக்க முடியவில்லை. அமெரிக்காவின் கிழக்கு கரையிலிருந்து மேற்கு கடற்கரை வரைக்கும் பயணம். அதாவது அட்லாண்டிக் சமுத்திரத்திலிருந்து பசிபிக் சமுத்திரம் வரை மே மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் தொடங்கி பதினைந்து நாட்கள் பயணம். பதிமூணு மாகாணங்கள், நாலாயிரத்துக்கும் அதிகமான மைல்கள். அட்டகாசமான இந்த பயணத்தை ஆறு பேர் ஒரு காரில் நிகழ்த்தி இருக்கிறார்கள். முதல் முதலில் கிழக்கிலிருந்து நிலப்பாதை வழியாக மேற்கு எல்லைக்கு பயணம் செய்தது ஆயிரத்தி எண்ணூத்தி நாலில். அதற்கு லூயிஸ் அண்ட் கிளர்க் பயணம் என்று பெயர். நாற்பத்தைந்து பேர் பனிரெண்டு குதிரைகளுடன் புறப்பட்டார்கள். பாதை இல்லை. ஆகையால் பாதைகளை உண்டாக்கித்தான் பயணம் செய்ய வேண்டும். பதினெட்டு மாதங்கள் அந்த பயணம் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்தது. இருநூறு வருடங்கள் கழித்து இப்பொழுது எத்தனையோ முன்னேற்றங்கள் வந்திருந்தாலும் நாலாயிரம் மைல்கள் பயணம் என்பது இலகுவானது இல்லை. தினம் ஏதாவது எதிர்பாராதது நடக்கும். முன்னர் போயிருக்காத பாதை, பார்த்திராத மனிதர்கள், புதுவிதமான உணவுகள், காலநிலை மாற்றம், நேர வித்தியாசம் என பலவிதமான இடைஞ்சல்கள். எத்தனை நேர்த்தியாக திட்டமிட்டாலும் அடுத்து என்ன நடக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. இப்படியான பயணங்களை சுவையாக்குவது திட்டத்தில் இல்லாத ஏதோ ஒன்று நடந்து அதை குழப்புவது. பயணத்தை சுவாரஸ்யமாக்குவதும் அதுதான். ஒரு கட்டத்தில் பயணக்குழுவின் ஜிபிஎஸ் வேலை செய்யவில்லை. இவர்கள் கார் பிழையான திசையில் ஓடியது. பின்னர் அதை கண்டுபிடித்து சரி செய்கிறார்கள். நான் படித்த ஒரு கா கதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. இரண்டு நண்பர்கள் அமெரிக்காவில் ஒரு மாகாணத்திலிருந்து மற்ற மாகாணத்திற்கு தெற்கு பாகமாக பயணம் செய்கிறார்கள். ஒருவர் ஓட்ட, நண்பர் பக்கத்தில் அமர்ந்து வரைபடத்தை பார்த்து வழி சொல்லிக் கொண்டே வந்தார்.
ஒரு இடம் வந்தது. ஐயோ, என்ன இது, கனடா வந்துவிட்டது என்று அலறினார். காரை ஓட்டிய நண்பர் பக்கத்தில் பார்த்துவிட்டு, இடியட், நீ வரைபடத்தை தலைகீழாக அல்லவா பிடித்திருக்கிறாய் என்றார். அந்த சம்பவம் நினைவுக்கு வந்து சிரிப்பை வழை வரவழைத்தது. கார் விபத்தில் போலீசிடம் மாட்டினாலோ லைசன்ஸ் காலாவதியாகி பிடிபட்டாலோ அவமானம். ஆனால் வேக வரம்பை தாண்டி ஓட்டி போலீசிடம் பிடிபட்டால் அது பெருமையானது. பிற நண்பர்களிடம் சொல்லலாம். அது உங்கள் வீரத்தையும் தைரியத்தையும் பிரகடனப்படுத்தும். இரண்டு தரம் வேகத்தடை மீறி ஓட்டி போலீசிடம் பிடிபட்டு தண்ட கட்டணம் கட்ட வேண்டி வந்தது. இந்த பயணத்தில் நேர்ந்த ஒரு வீர சாகச நிகழ்ச்சி இதுதான். புத்தகத்தில் நான் விரும்பும் தகவல்கள் இருந்தன. வாய்விட்டு சிரிக்கும் இடங்களுக்கு குறைவில்லை. பழைய தமிழ் இலக்கியங்கள் சொல்லும் செய்திகள் அங்கெங்கே காணப்பட்டன. ஆங்கில எழுத்தாளர்கள் பற்றியும் அவர்கள் புத்தகங்கள் பற்றியும் குறிப்புகளும் இருந்தன. அமெரிக்காவின் மாறுபட்ட நில அமைப்புகள், நேர வித்தியாசங்கள், காலநிலை மாற்றம் ஆகியவை அரிய தகவல்களாக கிடைத்தன. புத்தகத்தில் அடிக்கோடிட்டு அடிக்கோடிட்டு புத்தகமே கிழிந்துவிட்டது. காரில் பயணம் செய்தவர்கள் ஜெயமோகன், அருண்மொழி நங்கை, ஸ்ரீராம், ராஜன், ஆசிரியர் விஸ்வநாதன், அவர் மனைவி பிரமோதினி. பயணம் முழுக்க மனைவி குறிப் குறிப்பெடுக்க அதை புத்தகமாக எழுதியவர் விஸ்வநாதன். இந்த நூலை அவர் எழுதிவிட்டு மனைவியிடம் காட்டியிருக்கிறார். இது என்ன வளவள என்று ஒரு அன்பான வார்த்தையை சொல்லிவிட்டு முழு நூலையும் அழித்து மறுபடியும் எழுதி வைத்தார் எழுத வைத்தார். ஒரு முறை அல்ல, இரண்டு தரம். அதுதான் பிரமோதினி. இந்த நூலுக்கு அருண்மொழி நங்கை முன்னுரை எழுதியிருக்கிறார். ஒரு முன்னுரை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அது இருக்கிறது. பயணத்தில் புற உலகம் விரிகிறது என்பது நம் அக உலகம் விரிகிறது என்பதுதான் என்கிறார். ஆசிரியருக்கு பிரத்யோகமான எழுத்து வடிவமும் மொழிநடையும் வாய்த்திருக்கிறது என்று கூறுகிறார். மிகச் சரியான கணிப்பு. பயணக்குழுவில் இசையமைப்பாளர் ராஜன் சோமசுந்தரம் இருந்தது பெரும் அதிர்ஷ்டம். பயணம் முழுக்க அவ்வப்பொழுது இசை நுட்பங்கள் பற்றி அவர் பேசினார். மொழி தொட முடியாத இடங்களை இசை தொடும் என்பது இவரது அசைக்க முடியாத நம்பிக்கை. கருப்பர்களின் ராக் அண்ட் ரோல் இசையை பிரபலமடைய வைத்த எல்விஸ் பிரெஸ்லி போன்ற போன்ற ஒரு வெள்ளைக்கார முகம் தேவைப்பட்டிருக்கிறது என்ற விளக்கம் அளிக்கிறார். புத்தகத்தில் வரும் ஒரு சம்பவத்தை ஜெயமோகன் மொழியில் சொல்லியே ஆக வேண்டும்.
ஒரு விடுதியின் வெளியே ஜெயமோ சந்தோஷ சந்தோஷ் சிவனுடன் நின்றிருக்கிறார். சிவன் கிழிந்த பேண்ட் அணிந்திருக்கிறார். ஒரு இளம் தம்பதி வந்து சிவனிடம் மொபைலை தந்து புகைப்படம் எடுக்க சொல்கிறார்கள். அவர்களுக்கு சிவன் ஒரு புகழ்பெற்ற புகைப்படக் கலைஞர் என்பது தெரியாது. சிவன் அந்த மொபைலை வாங்கி பார்த்தார். தன் மணிக்கட்டை திருப்பி தோளில் எவ்வளவு சூரிய ஒளி விழுகிறது என்று பார்த்தார். போஸ் தர வேண்டாம், சும்மா பேசுங்கள் என்று சொல்லி புகைப்படங்கள் எடுத்து தந்தார். வாங்கி சென்று விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து என்னிடம் வந்து, சார் யார் சார் என்று பரவசத்துடன் கேட்டார்கள். அந்த பெண், இதுவரை யாரும் என்னை இவ்வளவு அழகாக புகைப்படம் எடுத்ததில்லை என்றாள். அந்த படம் பின்பு குங்குமத்தில் அட்டைப்படமாக வந்தது. இன்னொரு புகைப்படக் கலைஞர் அழைத்து, இது சந்தோஷ் சிவன் எடுத்த படமா என்று விசாரித்திருக்கிறார். கலைஞர்களின் கையொப்பம் அவர்கள் கை வைக்கும் எல்லாவற்றிலும் எப்படியோ தெரிந்துவிடும். ஆசிரியர் விவரித்த இன்னொரு சம்பவத்தை நான் சொல்வது முறையல்ல. ஒரு முறை படிக்கிறேன். மணமுடித்து அமெரிக்கா வந்த புதிதில் இவருடைய மனைவி ஒரு கேள்வி கேட்டார். டெய்லர் ஸ்விஃப்ட் யாருன்னு தெரியாதா? அமெரிக்கால தானே ஆறு வருஷம் இருந்தேன். அவ இவருக்கு அவமானமாக போய்விட்டது. டெய்லர் ஸ்விஃப்ட் உலகில் நம்பர் ஒன் பாடகி. இவர் அமெரிக்காவுக்கு படிக்க வந்த காலத்தில் அமெரிக்கா பெரும் பொருளியல் வீழ்ச்சியில் இருந்தது. சாப்பாட்டில் பறந்து விழும் கரப்பான் பூச்சியை தள்ளி வைத்துவிட்டு சாப்பிட வேண்டும். வெளியே பெய்த பனி உருகி உருகி தரையில் உள்ள படுக்கை விரிப்பை நனைத்துவிடும். சப்பாத்து பீந்து நடக்கும் டக் டக் என்ற வினோதமான ஒலி எழுப்பும். இப்படியாக அவல வாழ்க்கையில் டெய்லர் ஸ்விஃப்டாவது மைலர் ஸ்விஃப்டாவது என்று அவருடைய மனம் அங்கலாய்த்தது. இந்த இடத்தை நூலில் படித்த பொழுது நான் வாய்விட்டு சிரித்துவிட்டேன். ஆசிரியருடைய எழுத்தில் அருமையான உவமைகள் அடிக்கடி வந்து விழும். ஒரு இடத்தில் இப்படி எழுதுகிறார். ஜே உடனடியாக சூழலை கவனிக்கக்கூடியவர். தீவிரமான உரையாடல்கள் சபையில் சென்று சேராது என்று தெரிந்தால் உடனே தீவிரத்தை குறைத்துக் கொள்வார். சச்சின் டெண்டுல்கரை சிறப்பு விருந்தினராக அழைத்து ஒரு தெருமுனை கிரிக்கெட் ஆடுவது போல இருக்கும். வேறு ஒரு இடத்தில் இப்படி எழுதுகிறார். பள்ளியில் ஷூவை கழட்டிவிட்டு செல்லும் இன்னொரு இடம் கணனி கூடம். இருபது கணனிகள் இருக்கும். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்தில் கூட இருபது கணனிகள் இருந்திருக்குமா என்று தெரியாது. கோவில் யானையுடன் ஒரு ரூபாய் ஆசி வாங்குவது போல அந்த கணனியில் L T forty R T ninety என்று தட்டுவோம். இவருடைய எழுத்து நடை என்னை கவர்ந்தது என்று சொல்ல தேவையே இல்லை.
நியூ மெக்சிகோ மணல் குன்றுகளை வரை மருள் நெடுமணல் என்று வர்ணிக்கிறார். அமெரிக்காவில் அவர் வாழ்ந்த ஆரம்ப காலத்தை விருந்துண்ணும் பெருஞ்செம்மல் வாழ்க்கையை கனவு காணும் இரந்துண்ணும் இளமாணாக்கன் வாழ்க்கை என்று சொல்கிறார். நண்பனின் குரட்டையை நல்லென யா யாமம் முழுவதும் உழைத்தது என்கிறார். இன்னோரிடத்தில் கடைசி துளி ஒளியையும் இருள் விழுங்கியது போல் போது பேஜ் நகருக்குள் நுழைந்து விட்டோம் என்று எழுதுகிறார். இவருடைய எழுத்தில் நகைச்சுவை வந்தபடியே இருக்கும். பயணத்தின் பொழுது கண்ணால் பார்த்த ஒரு சம்பவத்தை விவரிக்கிறார். அதை அவருடைய வார்த்தையில் சொன்னால்தான் சுவை முழுமையாக வெளிப்படும். அருகில் ஒரு ஆசிய ஜோடி இருந்தார்கள். ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் அந்த பெண் கையடக்க சிறு கண்ணாடியில் பார்த்து காற்றில் கடைந்த மேக்கப்பை சரி செய்து கொண்டாள். நாங்கள் அங்கு அரை மணி நேரம் இருந்திருப்போம். அவர்கள் நகரவே இல்லை. ஷூட்டிங் தொடர்ந்தபடி இருந்தது. இத்தனைக்கும் பெரிய கேமராவெல்லாம் இல்லை. எல்லாம் வெறும் மொபைலில்தான். சமூக வலைத்தள லைக்குகளை அள்ளப்போகும் ஒரு இன்ஸ்டா போட்டோ வரும் வரை அவள் ஓயப்போவதில்லை. அதல பாதாள விளிம்பில் அவள் அமர்ந்திருக்கிறாள். வாழ்க்கையின் விளிம்பிக்கே சென்றாலும் மேக்கப் மேக்கப் போடுவதை விடமாட்டார் என்றார் ஜே. புத்தகத்தில் ஒரு சுவாரஸ்யமாக புதிர் வருகிறது. புதிதாக ஒரு பழம் அறிமுகமாகிறது. அந்த பழத்தை சாப்பிட்டால் இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆயிரம் வருடங்கள் கழித்து பழத்தை சாப்பிட்ட அனைவரின் சந்ததிகளையும் அந்த பழம் அழித்து விடுவோம் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் இந்த பழத்தை இப்பொழுது சாப்பிடலாமா வேண்டாமா என்று எப்படி முடிவு செய்வீர்கள்? இதுதான் புதிர். இதற்கு விடை தெரிய வேண்டுமானால் நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். இந்த நீண்ட பயணத்தில் ஜேமோவின் தினசரி பணிகளில் ஒரு குறையும் ஏற்படவில்லை. கடிதங்களுக்கு பதில் எழுதினார், கட்டுரைகள் வரைந்தார், காத்து கொண்டிருக்கும் இயக்குநர்களுக்கு திரைக்கதை முன் வரைவுகள் எழுதி அனுப்பினார். எப்படியோ அந்த இடத்து கடவுச்சொல்லை பெற்று ஒரு நாள் கூட தவறாமல் தமிழ் விக்கி பதிவுகளை எழுதி அனுப்பிவிடுவார். அடிக்கடி ஏற்பட்ட பிரச்சனை நல்ல தேநீர் தயாரிப்பது. ஜெயமோகனின் தேநீர் தயாரிப்பதற்கு அவராகவே கண்டுபிடித்த ஒரு செய்முறையை வைத்திருந்தார். உலகத்தில் தலைமு தலைசிறந்த எழுத்தாளர்களின் ரகசிய கண்டுபிடிப்பு. பாதி பால் பாதி தண்ணீர். இதில் மூன்று தேநீர் பைகளை போட்டு இரண்டு நிமிடம் மைக்ரோவேவில் கொதிக்க விட வேண்டும். அவ்வளவுதான், தேநீர் தயார். நானும் மனைவியும் இந்த முறையில் வீட்டில் தேநீர் தயாரித்து அருந்தினோம். மனைவி இரண்டு நாட்கள் என்னுடன் பேசுவதை நிறுத்திவிட்டார். இந்த நூலில் பல இடங்களில் ஆசிரியரின் வாழ்க்கையின் சில கூறுகளை படிக்க முடிகிறது. கல்வியின் மேன்மை பற்றி கூறும் உருக்கமான பதிவும் உண்டு.
அமெரிக்காவில் அவர் அனுபவித்த கஷ்டமான வாழ்க்கையை பற்றி பதிவு செய்கிறார். பளபளமான மு பளபளப்பான முகங்கள் கொண்ட அமெரிக்க மாணவர்களுடன் இவர் படிக்கிறார். அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதமில்லை. திடீரென்று வங்கி திவாலானால் என்ன செய்வது என்ற கவலை மட்டும் கிடையாது. ஏனென்றால் இவர்தான் வங்கிக்கு இருபது டாலர் கடனை திருப்பித் தர வேண்டும். ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்றில் பணி பணிபுரிந்து தங்கப் புதையல் எடுக்கும் கனவு இவருக்கு அடிக்கடி வருகிறது. ஒரு நாள் வேலை கிடைக்கிறது. முகத்தில் பளபளப்பு ஏறுகிறது. மூன்று மாதத்தில் வீட்டுக்கு பத்தாயிரம் டாலர் அனுப்பி கல்விக் கடனை முற்றிலுமாக அழிக்கிறார். கல்வியின் அவசியத்தை, மேன்மையை இதழினும் சிரிப்பா சிறப்பாக எப்படி சொல்ல முடியும்? ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட பயண நூல்கள் எழுதிய ஏ கே செட்டியார் பயண நூல்களுக்கு இரண்டாம் பதிப்பு வேண்டாம், அவை காலாவதியாகிவிடும் என்று சொல்வார். அது முற்றிலும் தவறு. வயது கூட கூட சுவை அதிகரிக்கும். வைன் போல பயண நூல்களின் சுவாரஸ்யம் காலம் செல்ல செல்ல அதிகரிக்கும். அவருடைய நூல்களிலேயே சான்று உள்ளது. ஏ கே செட்டியார் கனடாவில் பயணம் செய்த சமயம் ஒரு சம்பவம் நடந்தது. அவர் விக்டோரியா ஸ்டேஷனுக்கு ரயில் டிக்கெட் வாங்கினார். பயணச்சீட்டையும் மீதி பணத்தையும் கொடுத்த டிக்கெட் கிளார்க் எழுந்து நின்று உங்களுக்கு மிக்க வந்தனம் என்றார். ரயில் டிக்கெட் வாங்கியதற்கு தனக்கு வந்தனம் இதுவரை யாரும் செலுத்தியதில்லை என்று செட்டியார் வியப்புடன் எழுதுகிறார். கனடாவில் வசிக்கும் எனக்கு இந்த சம்பவம் இன்றும் அளவில்லாத ஆச்சரியத்தை தந்தது. விசு என்று நண்பர்களால் அன்புடன் அழைக்கப்படும் விஸ்வநாதன் எழுதிய இரு கடல் ஒரு நிலம் பயண நூலை ஐம்பது வருடத்திற்கு பின்னர் படிக்கும் ஒருவருடைய உணர்வு நிலை எப்படி இருக்கும் என்று இப்பொழுது நினைக்கிறேன். படிப்பவர்க்கு அது எத்தனை ஆச்சரியத்தையும் சுவாரஸ்யத்தையும் தகவல்களையும் கடத்தும். ஆசிரியருடைய முதல் புத்தகம் இது. சிலர் ஏணிப்படிகளில் முதல் படி, இரண்டாம் படி என்று ஏறுவதில்லை. ஆரம்பத்திலேயே எட்டி நாலாம் படியில் கால் வைத்து விடுகிறார்கள். விஸ்வநாதன் அப்படித்தான் செய்திருக்கிறார். ஜெயமோகனின் புறப்பாடு நாவலை இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அது விரைவில் வெளிவர இருக்கிறது. இப்பொழுது இவருடைய பயண நூலும் வெளிவந்துவிட்டது. இன்னும் பல நூல்களை ஆசிரியரிடம் எதிர்பார்க்கலாம். அவருக்கு என் வாழ்த்துக்கள். கட்டுரை நிறைவு.